ஊர்ல ரெண்டு பேரும் அங்க இங்கேயும் இருக்க முடியாது. எங்க ஒரு இடத்துல பேச முடியும். அது பேசி முடிச்சு வர சொல்றேன், வெயிட் பண்ணு. சரிப்பா, வர சொல்றேன் சார். நீங்க ஓரமா நின்னா வர சொல்றேன். நீங்க உட்கார்ந்தா வர லேட் ஆகும்.
ஆமா சார், நான் இறந்தவரோட மருமகன் சார். சின்ன பையன் சார், 10ஆம் கிளாஸ் படிக்கான். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா ரோடு அகலம் கிடையாது. ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். பஸ் வசதி கிடையாது, கவர்மெண்ட் பஸ். இப்போ மேனேஜர் போய் ஆடியோட்ட போய் என்ன சொல்லியிருக்காரு, தேவையான பஸ்ஸை நாங்கள் விட்டுருக்கோம் அப்படின்ட்டாரு.
கோரிக்கை சொல்லுங்க, மத்த நான் பேசுறேன்.
எங்க கோரிக்கை முறையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும் சார் இந்த ஏழை பையங்களுக்கு.
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க.
சரி சார், கொஞ்சம் வர
சப் கலெக்டர் மேடம் அங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்ல சார், இங்க வரட்டும் சார், இங்க வரட்டும், இங்க வரட்டும்.
உங்க ஊர்ல அங்க பேசிட்டு இருக்காங்க.
எங்க ஊருக்காரங்க தான்
ஊர்ல பேசட்டும் சார், இங்க வரட்டும், இங்க வந்ததுக்கப்புறம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இவ்வளவு நேரம் அவன் நின்னுட்டு ஒருத்தர் வந்து பேசல. நீங்களும் வந்து உட்கார எல்லாரும்.
சரியா? உங்க மொபைல் கோரிக்கை நியாயமான கோரிக்கை.
ஆமாங்கய்யா.
என்ன மாவட்ட நிர்வாகத்துக்கு எடுத்து சொல்லி அதுக்கான வேலைகள்.
சரிங்க.